தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சில வருஷங்களுக்கு முன்பு நான் கும்பகோணத்திற்கு வடமேற்கே பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பனந்தாளுக்கு சென்றிருந்தேன். என்னுடன் இலக்கிய நண்பர் ஒருவரும் வந்திருந்தார். அவருக்கு கோவில், குளம், மூர்த்தி, தலம் என்பதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. இருப்பினும் என்னுடன் வந்தால் தமிழ்நாட்டின் கலை அழகை காணக்கூடும் என்ற நம்பிக்கை அவருக்கு உண்டு. அதனால் நான் எங்கு புறப்பட்டு சென்றாலும் என்னுடன் வருவது அவரது வழக்கம். இருவரும் அங்குள்ள தாடகேஸ்வரம் என்ற கோவிலுக்கு சென்றோம். அங்குள்ள சடையப்பர் சன்னதிக்கே வந்தோம். சந்நிதியில் வணங்கி எழுந்ததும் இந்த தலத்தை பற்றி சுவாரஸ்யமான இரண்டு வரலாறுகள் இருக்கிறது தெரியுமா என்றேன் நான். என்ன சொல்லுங்கள் என்றார் அவர். தாடகை என்று ஒரு பெண், ராமாயணத்தில் வரும் தாடகை அல்ல, இவள் ஒரு சிவநேச செல்வி. இவள் இந்த தலத்தில் இறை வழிபாட்டுக்குரிய புஷ்ப கைங்கரியம் செய்து வருபவள். ஒரு நாள் கட்டிய மாலையோடு இறைவனை அணுகும் பொழுது அவளுடைய மேலாக்கு நழுவி இருக்கிறது. மேலாக்கை சரி செய்ய மாலையை கீழே வைக்க வேண்டியிருக்கும். இந்த நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிறாள் அந்த தாடகை. அப்பொழுது இறைவனே இவளுடைய இக்கட்டான நிலையை உணர்ந்து தம்முடைய தலையை சாய்த்து மாலையை ஏற்றுக்கொள்கிறார். அதாவது கருவறையில் இருக்கும் லிங்கம் சற்று தலை சாய்ந்து அந்த மாலையை ஏற்றுக்கொள்கிறது. அன்று சாய்ந்தவர் தலையை நிமிர்க்கவே இல்லை. இதனால் ஏதாவது உபத்வாதம் வந்துவிடுமோ என்று எண்ணி அந்த நாட்டு அரசன் சாய்ந்திருக்கும் தலையை நிமிர்த்தும் பணியில் ஈடுபடுகிறான். யானை சேனையெல்லாம் கொண்டு கயிறு கட்டி அந்த சிவலிங்கத்தை நிமிர்த்த பார்க்கிறான். இறைவன் எதற்கும் அசையவில்லை. தாடகை என்ற பெண் மகளின் அன்புக்காக தலை சாய்த்த தலைவன் மற்றொரு ஆண்மகனின் அன்புக்காக காத்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது திருக்கடவூரிலே கலையர் என்ற ஒரு அன்பர் குங்கிலிய தூபம் போட்டு வந்த காரணமாக குங்கிலிய கலையர் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறார். அவர் ஒரு நாள் திருப்பனந்தாளுக்கு வருகிறார். தலை சாய்த்து நிற்கும் இறைவனை காணுகிறார். பின்னர் கயிறு ஒன்றை தன் கழுத்தில் கட்டி மறுமுனையை இறைவனது லிங்க திருவுருவில் மாட்டி இழுக்கிறார். யானைக்கும் சேனைக்கும் அசைந்து கொடுக்காத இறைவன் கலையரது அன்புக்கு கட்டுப்பட்டு நிமிர்ந்து விடுகிறான். மாலை சாத்திய தாடகையின் மானம் காத்த சடையப்பன் கயிறு இட்டிழுக்கும் கலையருடைய அன்பில் நிமிர்ந்து விடுகிறான் என்று நான் கூறினேன். அவர் லேசாக சிரித்துவிட்டு, என்ன சார் கதை அளக்கிறீர்கள்? பிரதிஷ்டை செய்த போது இருந்த திருக்கோலத்தோடு ஆடாமல் அசையாமல் இருக்கும் இந்த லிங்க திருவுரு சாய்ந்ததற்கு ஒரு கதை, நிமிர்ந்ததற்கு ஒரு கதை, என்ன இது? இதெல்லாம் உங்கள் கற்பனையோ என்று கேட்டார். கற்பனையாகவே இருந்தாலும் இது என்னுடைய கற்பனை அல்ல, நம் முன்னோர்கள் கற்பித்த கற்பனையே. கற்பனையே ஆனாலும் மக்கள் அன்புக்கு இறைவன் எவ்வளவு கட்டுப்பட்டவன் என்பதை விளக்க எழுந்த கற்பனை என்று விரித்துரைக்கவாவது நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று நான் கேட்டேன். பின்னர் கூறினேன், உம்மை போன்றவர்கள் குனிந்ததையும் நிமிர்ந்ததையும் திருப்பனந்தாள் மூர்த்தியைக் கண்டு நம்ப மாட்டார்கள் என்று தெரிந்துதான் இன்னொரு தலத்தில் குனிந்தவர் தலையை நிமிர்த்தாமலே இன்றளவும் நின்று கொண்டிருக்கிறார் என்று விளக்கினேன்.
அப்படி தலை சாய்ந்த தலைவராம் மார்க்க சகாயர் குடியிருக்கும் தலம்தான் வேலூர் அருகே அமைந்திருக்கும் விரிஞ்சிபுரம். இன்றைய காணொலியில் வேலூர் விரிஞ்சிபுரம் மார்க்க சகாயர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். விரிஞ்சிபுரம் வேலூர் மாவட்டம் வேலூர் நகரத்திற்கு மேற்கே எட்டு மைல் தொலைவில் அமைந்துள்ள கிராமம். இந்த ஊரில் இருக்கும் இறைவனின் முடி சாய்ந்ததற்கு ஒரு ரசமான வரலாறு உள்ளது. இங்கு பிரம்மாவுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் ஒரு போட்டி நடக்கிறது, தங்களில் யார் பெரியவர் என்று. இருவருமே கடவுளர்கள் தானே, இவர்களுக்குள் இது மாதிரியான போட்டி அவசியம்தானா என்று யோசிக்கிறார் சிவபெருமான். இவர்கள் இருவருடைய சிறுமையை உணர்த்த விரும்பிய சிவன் பொங்கழல் உருவனாக அண்ணாமலையிலே எழுந்து நிற்கிறான். இந்த அண்ணாமலையான் திருவுருவின் அடியையோ முடியையோ யார் முதலில் கண்டறிந்து வந்து சொல்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று தீர்மானிக்கலாம் என்று திட்டமிட்டுக் கொள்கிறார்கள் இருவரும். வராக உருவில் அதல பாதாளங்களையெல்லாம் குடைந்து சென்று இறைவனது அடியை காணாமலேயே திரும்பி விடுகிறார் மகாவிஷ்ணு. அன்னப்பறவை உருவில் வானுலகில் பறந்து முடிகாணச் சென்ற பிரம்மனுக்கும் அதே நிலைதான். இருப்பினும் பிரம்மன் தன் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் தான் இறைவனுடைய திருமுடியை கண்டுவிட்டதாகவும் அதற்கு இறைவன் முடியில் உள்ள தாழம்பூவே சாட்சி என்றும் கூறுகிறார். பொய் சொல்லிய பிரம்மனை பூ உலகில் மனிதனாக பிறக்கும்படி சபிக்கிறார் ஈசன். அந்த விரிஞ்சனே இந்த விரிஞ்சிபுரத்தில் சம்பு சருமர் என்ற கோவில் அர்ச்சகருக்கும் நயநந்தினி என்பவளுக்கும் மகனாக வந்து பிறக்கிறான். சிவசருமன் என்ற பெயரோடு வளர்கிறான். சிவசருமனுக்கு ஐந்து வயது நிறைய முன்னே சம்பு சருமன் இறைவன் திருவடி சேர்ந்துவிட கோவில் பூஜை செய்யும் உரிமையை கைப்பற்ற தாயாதிகள் விரைகிறார்கள், சிவசருமன் சிறுவன் என்றதால். ஆனால் இறைவன் அளப்பரிய கருணை உடையவனாயிற்றே, வழித்துணை நாதனாக அவன் வழிகாட்டாமல் கைவிடுவானா என்ன? கார்த்திகை மாதம் கடைசி சனிக்கிழமை இரவு சிவசருமன் தாயின் கனவில் தோன்றி மறுநாட் காலையில் சிவசருமனை கோவிலுக்கு அனுப்பி வைக்கச் சொல்கிறான் இறைவன். விருத்த வேதிய வடிவில் சிவபெருமானே வந்து சிவசருமனுக்கு உபநயனம் எல்லாம் செய்து வைக்கிறார். பின்னர் கோவிலுக்குள் நுழைந்து பூஜா கைங்கரியங்களை எல்லாம் தவறுகள் செய்யாமலே நிறைவேற்றுகிறான் அந்த சிறுவன். கடைசியில் இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய மங்கள கலசத்தை தன் கைகளில் எடுக்கிறான். நீண்டு உயர்ந்திருந்த சிவலிங்க திருவுருவின் முடி பாலகனுக்கு, அதாவது சிவசருமனுக்கு எட்டவில்லை. என்ன சோதனை! அன்றுதான் உன் திருமுடியை காண முடியவில்லை, இன்றும் எனக்கு உன் திருமுடி எட்டவில்லையே என்று கதறுகிறான் பிரம்மன், அதாவது சிறுவன் சிவசர்மன். சரி, அன்பினால் கட்டுண்ட இறைவனோ அவன் தனக்கு அபிஷேகம் செய்வதற்காக தன் தலையையே வளைத்து கொடுக்கிறான். அவனது அபிஷேகம் ஏற்ற பிறகு தலையை நிமிர்த்தாமலேயே நின்று விடுகிறான். ஏன் இன்றளவும் அந்த ஆலயத்தின் கருவறையில் அப்படியே தலை சாய்த்தபடிதான் சிவலிங்கம் நம்மால் பார்க்க முடிகிறது.
இந்த அற்புத நிகழ்ச்சியை நினைத்துதான் இன்றும் கார்த்திகை கடைசி ஞாயிறு அன்று உற்சவம் இந்த திருக்கோவிலில் சிறப்பாக நடைபெறுகிறது. பல அற்புதங்களும் நிகழ்கிறது. இந்த வட்டாரத்தில் உள்ளவர்கள், முக்கியமாக பிள்ளை பேறு கிட்டாதவர்களும் பில்லி சூன்யம் தீ காற்று முதலியவைகளால் துயர் உருவுகிறவர்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள் இந்த தலத்தில். அப்படி பிரார்த்தித்துக் கொள்கிற பெண்கள் ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் கடைசி சனிக்கிழமை இரவு இந்த கோவிலுக்கு வந்து இங்கிருக்கும் சிம்ம குளத்தில் மூழ்கி எழுந்து நனைந்த உடையோடு இங்கிருக்கும் மண்டபங்களில் குப்புறப்படுத்துக் கொள்கிறார்கள், தூங்கியும் போய்விடுகிறார்கள். அப்பொழுது விருத்த வேதியராக ஒருவர் வந்து புஷ்பம், பால், பாலாடை எல்லாம் கொடுப்பதாக கனவு கண்டால் அடுத்த ஆண்டுக்குள்ளே எண்ணியது எண்ணியாங்கு எய்துவிடும் என்று சொல்கிறார்கள். தூக்கம் வராமலோ கனவு வராமலோ இருப்பவர்களுக்கு இறைவன் அருள் இப்போதைக்கு கிடைக்கவில்லை என்று தெளிந்து கொண்டு அதற்காக அடுத்த வருடமும் இங்கு வருகிறார்கள். நோன்பு இருக்கிறார்கள், சிம்ம குளத்தில் மூழ்குகிறார்கள், விழுந்து வணங்கி ஈசனின் அருளை பெறுகிறார்கள். சென்ற வருடம் கார்த்திகை கடை ஞாயிறு நான் அந்த திருக்கோவிலுக்கு சென்றிருந்தேன். அன்று இப்படி பிரார்த்தனை செய்த பெண்கள் இரண்டாயிரம் பேருக்கு குறைவே இல்லை என்பதை அறிந்து கொண்டேன். என்ன அங்கே அமர்ந்து எண்ணி பார்த்தீரோ என்று நீங்கள் கேட்க வேண்டாம். சிம்ம குளத்தில் மூழ்கி எழுவதற்கு உரிய சீட்டு நபர் ஒன்றுக்கு பத்து ரூபாய் கட்டணம் கட்டிவிட்ட பிறகுதான் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியும். இந்த சீட்டு விற்பனை உரிமையை குத்தகைக்கு விட்டிருக்கிறார்கள். அந்த குத்தகைதாரரிடம் பேச்சு கொடுத்து எவ்வளவு சீட்டு விற்பனையாகியிருக்கிறது என்பதை கண்டுபிடித்தேன். இன்னும் சந்தேகம் இருப்பவர்கள் அடுத்த கார்த்திகை கடை ஞாயிறு விரிஞ்சிபுரம் விழாவிற்கு சென்று பார்த்து விடலாம். சரி, இந்த விரிஞ்சிபுரத்திலே கோவில் கொண்டிருப்பவர் மார்க்க சகாயரும் மரகதவல்லியும். வழித்துணை நாதர் பச்சை பசுங்கொடி என்ற நல்ல தமிழ் பெயரைத்தான் மார்க்க சகாயர் மரகதவல்லி என்று நீட்டி முழக்கி சொல்கிறார்கள். இத்தலத்து இறைவன் குடகு நாட்டிலே இருந்து தொண்டை நாட்டுக்கு மிளகு விற்க வந்த சிவநேசன் என்னும் வியாபாரிக்கு வழித்துணையாக வந்து வழிப்பறி செய்த திருடர்களையெல்லாம் விரட்டி அடித்திருக்கிறான் என்பது இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. வழித்துணை என்ற பெயர்தான் எவ்வளவு அழகான பெயர். மக்கள் செல்லும் நெறியிலெல்லாம் வழித்துணையாக இறைவனும் வருகிறான். செல்லும் வழியிலுள்ள காமம், குரோதம், லோபம் முதலிய திருடர்களையெல்லாம் வெல்வதற்கு துணை புரிகிறான் என்று கற்பித்து இறைவனை வணங்குவதிலேதான் எத்தனை இன்பம். பயந்த தனி வழி துணைக்கு முருகனது வடிவேலும் செங்கோடானது மாயூரமும் என்று அருணகிரியார் தெரியாமலா பாடிவிட்டு சென்றார். சரி, இந்த வழித்துணைநாதர் பாலாற்றின் தென்கரையில் உள்ள சிறிய ஊரில், அதாவது இந்த விரிஞ்சிபுரம் என்னும் ஊரில் மார்க்க சகாயர் என்ற திருநாமத்தோடு பெரிய கோவிலில் குடியிருக்கிறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம், கிரி, காடு முதலிய அமைப்புகளோடு நாளும் ஞாயிறு வழிபட நிற்கும் காரணத்தினால் பாஸ்கர தலம் என்றும் பூ கைலாயம் என்றும் ஸ்தல புராணத்தில் இந்த தலத்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சதுரங்க பஞ்சாக்கர கோண அமைப்புடைய மாட வீதிகள், அஷ்டதிக்கு மண்டபங்கள் எல்லாம் நிறைந்து கோவிலை அழகாக ஆக்கியிருக்கிறது.
கோவிலில் உள்ள கல்வெட்டுக்களால் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய பிரதிநிதியாக விளங்கிய இந்த வட்டாரத்தில் ஆண்ட ராஜராஜ சம்பூர்வராயரால் கோவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை அறிய முடிகிறது. அதன் பிறகு விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய கிருஷ்ணதேவராயரால் ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்றில் இந்த நாயக்க மன்னர்கள் மரபில் வந்த சின்ன பொம்மன் என்ற லிங்கப்ப நாயரால் இந்த திருக்கோவில் செப்பனிடப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோவிலின் மதில் அழகாக அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கும் அனைவருக்குமே ஒரு பழமொழி ஒன்று தெரியும். அதாவது திருவாரூர் தேரழகு, திருவிரிஞ்சை மதிலழகு என்பதுதான் அந்த பழமொழி. மதிலில் ஒரு வரிசை நல்ல சிற்ப வடிவங்கள் அமைந்திருக்கிறது. மலைநாட்டு வணிகராக சிவபெருமான் பொதிமாடுகளுடன் செல்லும் காட்சி, ஸ்ரீராமர் வாலியை மறைந்து நின்று அம்பெய்து வீழ்த்தும் காட்சி என்று ஏராளமான திருவுருவங்கள் சிற்பிகளால் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ராஜகோபுரத்தை கடந்து கோவிலுக்குள் நுழைந்தால் முன்னால் பார்த்த சிம்ம குளம் வந்து சேருவோம். சிம்ம உருவில் வாயில் அமைத்து கட்டப்பட்டிருப்பதால் சிம்ம குளம், சிம்ம தீர்த்தம் என்று பெயர் பெற்றிருக்கிறது இந்த திருக்குளம். இதனை அடுத்துள்ள மண்டபத்தை கடந்துதான் உள்பிரகாரம் செல்ல வேண்டும். அந்த உள்பிரகாரத்தையும் கடந்துதான் அர்த்த மண்டபம், கருவறை எல்லாம் அமைந்திருக்கிறது. கோவில் பிரகாரத்திலே இரண்டு பிரசித்தி பெற்ற மண்டபங்கள். தென் பகுதியில் கல்யாண மண்டபம், வடபகுதியில் வசந்த மண்டபம். இரண்டு மண்டபங்களிலும் உள்ள தூண்களில் எண்ணிறைந்த சிற்ப வடிவங்கள், தசாவதார காட்சிகள், சிவபெருமானது பல மூர்த்தங்கள், பஞ்சமுக விநாயகர் முதலிய எண்ணற்ற வடிவங்களை கண்டு மகிழலாம். இந்த மண்டபங்களிலே வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில் கல்யாண மண்டபத்தை கட்டிய சின்ன பொம்மன் நாயக்கன், அவருடைய சகோதரர் பெரிய பொம்ம நாயக்கன் ஆகிய இருவருடைய சிலைகளும் இங்கு அமைந்திருப்பதால் அவர்கள்தான் இந்த மண்டபத்தையும் உருவாக்கியிருக்க வேண்டும் என்று எமக்கு தோன்றுகிறது. இந்த கோவிலுக்கு பக்தி சிரத்தை உள்ளவர்கள் கடை ஞாயிறு காலையிலேயே சென்று வணங்கலாம். இல்லை, கூட்டம் என்றாலே எனக்கு பிடிக்காது என்று சொல்பவர்களா நீங்கள்? என்றைக்காக இருந்தாலும் வசதியான ஒரு நாளில் சென்று கோவில் கோபுரம், சிம்மக்குளம், தலை தாழ்த்திய மார்க்க சகாயர், மரகதவல்லி முதலியோரை கண்டு வணங்கலாம். இந்த ஆலயத்தில் செப்பு சிலை வடிவில் இருக்கும் மரகதவல்லி உண்மையாகவே அழகு கொஞ்சம் பச்சை பசுங்கொடிதான். ஞாயிறு அன்று காலையில் இந்த ஆலயத்திற்கு சென்று முளைத்தவரை முளையிடத்தில் முழுத்தவரை முகிழ்ந்தவரை முருகன் வேலால் துளைத்தவரை எனது பழவினையை அழைத்தவரை சுடற்குன்றாய் கிளைத்தவரை ஒரு சிறுவன் கிளையோடு கிளறச் சென்னி வளைத்தவரை வழித்துணையாய் நடந்தவரை வாழ்த்துவோமே என்று பாடி மகிழலாம். சிவ ரகசியம், பிரம்மாண்ட புராணம், காஞ்சி புராணம், காலத்தி மான்மியம், அருணகிரி புராணம் ஆகிய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விரிஞ்சிபுரம் மார்க்க சகாயர் திருக்கோவிலுக்கு சென்று வர வேலூர் மாநகரிலிருந்து பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் பயணித்து அரசமரம் பகுதியில் இறங்கி அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் சென்றால் பாலாற்றின் கரையோரம் அமைந்திருக்கிறது விரிஞ்சிபுரம் மார்க்க சகாயர் திருக்கோவில். இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.